ஓம் சிவாய நமக. ஓம் குரு பகவானை போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் நவகிரகங்கள் என்றால் என்ன, இந்த நவகிரகங்கள் யார், அவை எதை தீர்மானிக்கிறது இந்த நவகிரகங்கள்? நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சந்தோஷம், புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, தனம், செல்வம், குடும்பம் இவற்றையெல்லாம் தீர்மானிக்கிறது இந்த நவகிரகம் என்பது உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள். உண்மை அதுவே நண்பர்களே, இந்த நவகிரகங்களே உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உங்களுடைய இறந்த காலம், உங்களுடைய நிகழ்காலம், உங்களுக்கு இதுவரை முடிந்த முடிந்த ஒரு ஒரு குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தை கருவு தாயின் க க கருவில் உருவாகுவது இந்த நவகிரகங்களே காரணம் நண்பர்களே. இந்த கருவில் இருந்து உங்களுடைய நிகழ்காலம், எதிர்காலம், உங்களுடைய பிரசன்ட், உங்களுடைய நிகழ்ந்து கொண்டு இருக்க காலம், சிலருக்கு நிகழ்ந்து கொண்டு இருக்க காலம், சிலருக்கு எதிர்காலம், சிலருக்கு இறந்த காலம், இதுவரை முடிந்த காலத்தில் என்னென்ன உங்களுக்கு நன்மை தீமை அனைத்தும் கணக்கிட்டு வழிநடத்துவதே இந்த நவகிரகமாகும் நண்பர்களே. நவகிரகங்கள் என்பது வளிமண்டலத்தில் இருக்கும் ஒன்பது கிரக நிலையே இந்த நவகிரகமாக நாம் பார்க்க பார்க்கிறோம் நண்பர்களே. ஜோதிடத்தில் நவகிரகங்கள் என்பவர் ஜோதிட சாஸ்திரத்தில் மனித வாழ்க்கையை இழக்கும், மனித வாழ்க்கை முழுவதும் கருவிலிருந்து இறப்பு வரை, பிறப்பின் முதல் இறப்பு வரை இழக்கு உங்களை இழக்குவதே, உங்களை வழிநடத்துவதே இந்த நவகிரகங்கள் ஒன்பது கோள்களே ஆகும் நண்பர்களே. இவையே நவகிரகங்கள் ஆகும். இந்த நவகிரகங்கள் நாம் அருமையாக ஒரு ராசி கட்டம் விட்டு அந்த ராசி கட்டத்தில் நவகிரகங்கள் அவரவர் வீட்டில் நம் உட்கார வைத்திருக்கோம் நண்பர்களே. அவரவர் வீட்டில் நம் உங்களுக்கு தெரியும் புரியும்படி அழகாக நாம் தெளிவாக காட்டியுள்ளோம். அதை உங்களுக்கு நான் தெரிய வைத்து தெரிய வைக்க விரும்புகிறேன் நண்பர்களே. நண்பர்களே, மேச காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான அந்த மேச ராசியை பார்க்கிறோம் நாம். அதாவது அந்த மேச ராசிக்கு அதிபதி யாருன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆவார். இரண்டாம் வீட்டு அதிபதி யார்? இந்த மேச காலபுருஷத்தின் முதல் வீடு இது இரண்டாம் வீடு. இந்த இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா உங்களுடைய ராசி கட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம் என்பது முதல் வீடாகும். லக்கணத்துக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த ஒரு லக்கணமாக லா போட்டு லக்கணம் என்பது அதுக்கு லாஸ்ட் வீடு பன்னிரெண்டாம் வீடாக எடுத்துக்கொள்ளணும். அதிலிருந்து நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். முதல் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு அப்படின்னு கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கராச்சாரிய ஆவார். மிதுன ராசிக்கு சாரி ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கராச்சாரிய ஆவார் நண்பர்களே. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஆவார். கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவானே ஆவார் நண்பர்களே. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவானே ஆவார் நண்பர்களே. கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானே ஆவார் நண்பர்களே. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானே ஆவார் நண்பர்களே. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானே ஆவார் நண்பர்களே. தனுசு ராசிக்கு அதிபதி இந்த குரு பகவானே ஆவார் நண்பர்களே. மகர ராசி அதிபதி இந்த சனி பகவானே ஆவார் நண்பர்களே. கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவானே ஆவார் நண்பர்களே. மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா அந்த குருவே ஆவார் நண்பர்களே. நண்பர்களே, இதுவே நவ கிரகங்கள் உட்கார்ந்திருக்கும் இடமாகும். ராகு கேது என்பவர் அவர் உட்காரு எந்த வீட்டில் உட்கார்ந்திருக்காரோ அதுவே அவரோட வீடாகும். அந்த ராகு கேதுவும் நாம் குறிப்பிட்டு நாம் நோட் பண்ணிவிடுவோம் நண்பர்கள். நண்பர்களே, ராகு கேது நாம் குறிப்பிட்டுள்ளோம் நண்பர்களே. ராகு பகவானும் கேது பகவானும். இந்த நவகிரகங்களே உங்களை இந்த பூ உலகில் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய இறப்பு முதல் உங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை தீர்மானிப்பது இந்த நவகிரகங்களே ஆகும் நண்பர்களே. வழி நடத்துவதும் இந்த நவகிரகங்களே ஆகும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பிறந்த பிறகு, இந்த பூ உலகில் நீங்கள் பிறந்த பிறகு உங்களுடைய இறுதி காலகட்டம் வரை உங்களை வழி நடத்துவது இந்த நவகிரகங்களே ஆகும் நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்குமா? உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக நீங்கள் வாழ்வீங்களா? இல்லைன்னா நீங்கள் மகிழ்ச்சி, புத்துணர்ச்சி, குழந்தை பாக்கியம் என்று உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை குடும்பத்தோட சந்தோஷமாக, உங்களுடைய குடும்பத்தோட உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய தங்கை, உங்களுடைய பிரதர், அண்ணன் அவர்களோடு நீங்கள் சந்தோஷமான கூ ஒரு கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக வாழ்வீங்களா? இல்லை பிரிந்து நீங்கள் தங்களுடைய குடும்பத்தை பிரிந்த கஷ்டம், துன்பம் அனுபவம் அனுபவிப்பீர்கள் என்பது இந்த தீர்மானிப்பது இந்த நவகிரகங்களே ஆகும். உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய ஜாதக கட்டத்தை நீங்கள் பிறந்த பிறகு இந்த ராசி லக்னம் என்பது ஒரு எதுவோ எதுவாக இந்த சந்திர பகவான் எங்கே உட்கார்ந்து அதுவே ராசி கட்டமாகும். எந்த வீட்டில் சந்திர பகவான் உட்கார்ந்து அதுவே ராசி கட்டமாகும். இந்த இந்த சூரிய பகவான், இந்த சந்திர பகவான், இந்த லக்னம் எதுவே லக்னம்னு நாம் குறிப்பிட்டுவிடுவோம். எந்த ஒரு எந்த நீங்கள் பிறந்த டைமு, தேதி, நேரம், டைமு இந்த கிடைத்தால் மூன்றும் இருந்து விட்டால் உங்களுடைய பிறந்த ஜ உங்களுடைய ஜனன லக்னம், உங்களுடைய ஜனன ராசியும் தெரிந்து கொள்ளலாம், ஜனன லக்னம் நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. ஆகையால் உங்களுடைய திறந்து பிறந்த தேதி, நேரம், டைம், பிறந்த தேதி, நேரம், வருடம் இந்த மூன்றும் இருந்தால் போதும். உங்களுடைய ஜாதகம் என்பது உங்களுடைய ரெடியாகி கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் நீங்கள் எளிதாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து அதில் இருக்கிற உங்களுடைய எதிர்காலமும் நடக்கும் திசை என்ன, இதுவரை நடந்து முடிந்த திசை என்ன, இதுக்கு அப்புறம் நீங்கள் நடக்கும் திசை, உங்களுடைய ஃபியூச்சரில் நடக்கும் திசை உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை உண்டா, இல்லைனா நடக்கும் எதிர்காலமும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமா, எதிர்காலத்தில் சந்தோஷமா நீங்கள் இருக்க உங்களுடைய வாழ்க்கையை அமைக்க முடியுமா முடியாதா என்பது இந்த நவ கிரகங்களை உங்களை தீர்மானிக்கிறது நண்பர்களே. இந்த நவ கிரகங்களை ராசி கட்டமும் பார்க்க வேண்டும், நவ அம்சத்தையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த கிரகங்கள் என்னென்ன, இந்த கிரகங்கள் செவ்வாய் பகவான், சுக்கிரன் நாம் சொல்லிட்டோம். அனைத்து கிரகங்கள் முதலில் இந்த கிரகங்களின் ஆதிக்கம் என்ன அதை தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் நவ கிரகங்களின் தலைவன் என்று போற்றக்கூடிய த வழிநடத்துபவர் யார் என்றால் அந்த சூரிய பகவானே வழிநடத்துவார் நண்பர்களே. இந்த நவ கிரகங்களின் இந்த சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார். அந்தந்த ராசி நாம் குறிப்பிட்டுள்ளோம். சிம்ம ராசி, கடக ராசி அனைத்து குறிப்பிட்டுள்ளோம். இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் இந்த வீட்டுக்கு ஆட்சி வீடாகும். அவரோட உச்சம் விடுவது உச்ச வீடு அந்த மேஷ வீடாகும், அவர் நீச்ச வீடாகும். இதுவே சூரியனின் ஆதிக்கம். சந்திர பகவான் உச்ச வீடு ஆட்சி வீடாகும், இவருக்கு ஆட்சி வீடு, இது உச்ச வீடாகவும் இவருக்கு நீச்ச வீடாகும் சந்திர பகவானுக்கு. நம்ம செவ்வாய் பகவான் இவருக்கு இரண்டு இரண்டு இருதார ஸ்தானம் வீடாகும். இவருக்கு மேஷமும் விருச்சிகமும் இவரோட வீடு. இவரோட ஆட்சி வீடு ஆட்சி வீடு ஆட்சி வீடு. இவரோட உச்ச வீடு மகரம் ஆகும். அவருக்கு நீச்ச வீடாக இந்த கடகமாக கருதப்படும் நண்பர்களே. இது புதன் பகவான். இந்த புதன் பகவானுக்கு இரு ஸ்தான வீடாக கருதப்படும். மிதுனமும் கன்னி அவரோட வீடு. இந்த வீட்டுக்கு ஆட்சி உச்சம் ஒரு ஸ்தானம் அதிபதியாக அந்த புதனே வருகிறார். அவர் வீட்டுக்கு உச்சம் பெற்று மிகப்பெரிய ஸ்தானத்தில் அவர் வருகிறார். நீச்ச வீடாக குரு பகவான் மீன ராசியாக நீச்ச வீடாக அவர் வருகிறது நண்பர்களே. குரு பகவான் குரு பகவான் என்பது யார்? இவருக்கும் இரு ஸ்தான வீடு. மீனமும் குரு தனுசும் இவருடைய வீடாகும். இவருக்கு ஆட்சி வீடு, இரு ஸ்தான வீடும் ஆட்சி வீடு. இவருக்கு உச்ச வீடு கடகத்தில் உச்சம் பெறுகிறார் அவர். நீச்ச வீடாக அந்த மகரத்தில் உச்சம் பெறுகிறார் இவர். சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் யார் என்பால் ரிஷப லக் ராசிக்கும் அந்த துலாம் ராசிக்கும் அதிபதியாக வருகிறார். இவர் வந்து இவருடைய ஆட்சி வீடு இந்த இருஸ்தான வீடாக இவர் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. இவருக்கு வந்து இந்த உச்சம் வீடு என்பது இந்த ரிஷப ராசிக்கு உச்சம் அந்த மீனத்தில் அவர் உச்சம் பெறுகிறார். அவர் நீச்சம் பெற தன்னுடைய நட்பு கிரகமான புதனின் வீட்டில் அந்த கன்னி ராசியில் அவர் நீச்சம் பெறுகிறார் நண்பர்களே. சனி பகவான் கர்ம காரகன் சனி பகவான் வந்து இவருக்கு இரு ஸ்தான வீடாக கருதப்படுகிறது. இந்த வீட்டில் இந்த இரு ஸ்தான வீடு இவருக்கு எந்த இந்த சனி பகவான் இந்த மகரம் வீடும் கும்பராகம் தன்னுடைய ஆட்சி வீடாகும். இவருக்கு உச்ச விட தன்னுடைய நட்பு கிரகமான அந்த சுக்கராச்சாரிய வீட்டில் நட்பு உச்சம் பெறுகிறார். நீச்ச வீடான செவ்வாய் பகவான் அதிபதியில் நீச்சம் பெறுகிறார் அவர். அது ராகு பகவானும் கேது பகவானும் நண்பர்களே, இவர் இருவரும் எந்த வீட்டில் உட்காருகிறாரோ அதுவே அவருடைய வீடாக எடுத்துக்கொள்வார். இப்ப மகர வீட்டில் உட்கார்ந்துருக்கார் ராகு பகவான், கேது பகவான் கடகத்தில் உட்கார்ந்துருக்கார். இந்த வீட்டில் உட்காரும்போது இந்த ரெண்டு வீடுமே இவரோட வீடு. அந்த ராகு பகவான் வந்து மகரமே அவரோட வீடாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேசத்தில் உட்கார்ந்தா மேசமும் அவரோட வீடாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆட்சி வீடு உச்ச வீடு அப்படின்னு ஒன்று அவருக்கு குறிப்பிடவில்லை ஜாதக ஜோதிடத்தில் நண்பர்களே. எந்த வீட்டில் உட்காருகிறாரோ அதுவே அவருடைய வலுவான வீடாக கருதப்படுகிறது அவருக்கு. இது அந்த அந்த ராகு கேதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு இடமாக கருதப்படுகிறது நண்பர்களே. அவர் உட்காரும் இடத்தில் எந்த உங்களுடைய ராசிக்கும் லக்கணத்துக்கும் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், யோகத்தில் உட்கார உட்கார்ந்துருக்காரா உங்களுக்கு ராசி லக்கணத்துக்கும் தீமையான இடத்துல உட்கார் அதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சீர்தூக்கி பார்த்து நீங்கள் ஜாதகம் சொல்லலாம். அந்த திசையானது உங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை உங்களுக்கு பாதகமாக இருக்குன்னு நீங்கள் ஆராய வேண்டும் நண்பர்களே. நண்பர்களே, சூரியன் என்பது யார்? இந்த நவ கிரகங்களை வழி நடத்துபவர் இந்த சூரிய பகவான் ஆவார். இந்த சூரிய பகவான் வந்து தந்தை காரகன். உங்களுக்கு தந்தை நன்றாக இருக்க வேண்டும், சூரியன் ஜாதகத்தை நன்றாக இருக்க வேண்டும் நண்பர்களே. ஆத்மா காரகன், அதிகாரம் செலுத்தும் கிரகமாக அந்த சூரியனை பார்க்க கூடாது. கவர்மெண்ட்டுக்கு அதிபதி, கவர்மெண்ட் உத்தியோகம் இருக்கிற சூரியனை ஆதிக்கம் இருக்க வேண்டும். இவருக்கெல்லாம் இந்த தலைமை தாங்கும் ஒரு மினிஸ்டர், ஒரு ஒரு மினிஸ்டர் லெவலில், ஒரு எம்எல்ஏ, ஒரு சிஎம் லெவலில் இருக்கவங்களாம் இந்த ஒரு வலுவான ஒரு உச்சத்தில் இருக்கிற அவருக்கு கீழே பல பல எப்படி சொல் பல உங்களுக்கு அவருக்கு பல பேர் வந்து பல வேலை செய்கிறார்கள். அவருக்கு பல கன்ஸ்ட்ரக்ஷன் அவருக்கு கீழே இருக்கிறதா, பல இண்டஸ்ட்ரி ஃபீல்டு அவருக்கு கீழே இருக்கிறதா, அதெல்லாம் இந்த சூரிய பகவான் ஆதிக்கம் இருந்தவங்க. ஏன்னா இந்த ராஜாக்கள்லாம் மிகவும் இப்போ நாம் கேள்விப்பட இருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இறந்த காலத்தில் இந்த ராஜாக்கள் அந்த சூரிய பகவானே வழி நடத்துவார். அவர்களாம் சூரிய பகவானே அவர்களாம் வழிபடுவார்கள். ஏன்னா சூரியன் ஆதிக்கம் இருந்தவங்க ராஜாக்கள் அதிகமாக இருந்திருக்கார்கள். ஆகிய சூரிய பகவான் முதன்மையான கிரகமாக பார்க்கக்கூடியது நவ கிரகம் இந்த இந்த ராசி கட்டத்தில் நண்பர்களே.
சந்திர பகவான் என்பவர் யார்? சந்திர பகவான் கடக ராசிக்கு அதிபதியாக அந்த சந்திர பகவான் என்பவர் இவர் தாய்க்கு அதிபதி, ஒரு பெண் கிரகமாக பார்க்கப்படுகிறது. இவர் தாய்க்கு அந்த தாய் நன்றாக இருக்கணுமா, அந்த த சந்திர பகவான் நன்றாக இருக்க வேண்டும். தா தாய் உபாத நோய் நொடியோடு இருக்காங்கன்னா கண்டிப்பாக சந்திர பகவான் கெட்டு போய் பிரச்சனையில் இருக்கணும். ராகுகேதோட சம்மந்தப்பட்டிருக்கணும், சனி பகவானை தாக்கம் பெற்றிருக்கணும், தீய கிரகங்களோட சேர்க்கப்பட்டிருக்கணும். அவ்வாறு இருந்தால் தாய்க்கு ஆகாது. மனசுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கிரகமாகும். மனம் தடுமாறுதா, மனம் தடுமாறாம சந்தோஷமா இருக்கா, நீங்கள் ஒரு அழகாக ஒரு ஆடம்பர வாழ்க்கை வேண்டும்னா அந்த சந்திர பகவானும் உங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய ஆதிக்கம் உங்களுக்கு நிறைந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பாக்கியம் கிடைக்கும் உங்களுக்கு. செவ்வாய் பகவான் யார்? செவ்வாய் பகவான் இந்த மேசத்துக்கும் இந்த விருச்சிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி ஆவார் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் யார் என்பது இந்த ஜாதக நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் யார் என்பால் வீர வீரம் வீரத்துக்கு அதிபதி ஆவார் இந்த செவ்வாய் பகவான். சக்தி, வீரம், சக்தி, போட்டியில் வெற்றி பெறுபவர்களாக மிகவும் அதிகமாக அவர்கள் அந்த செவ்வாய் ஆதிக்கம் இருந்தவர்களா. இந்த போலீஸு அதிகாரம் பெற்ற அந்த அரசு துறைகளில் போலீஸு, இராணுவம், இந்த மருத்துவ சம்மந்தப்பட்டது ரத்தத்துக்கு அதிபதி இல்லை, அவர் மருத்துவ சம்மந்தத்துக்கு அதிபதி அவர்களாம் இந்த செவ்வாயின் ஆதிக்கம் இருந்தவர்களாக அவர்கள். ஏன்னா போலீஸ்லாம் அவங்களாம் ரத்தம் சம்மந்தப்பட்ட அடிதடி சம்மந்தப்பட்ட விஷயம், அவரெல்லாம் அடித்தா அடி ரத்தம் வந்துடும், அதெல்லாம் அது எல்லாமே இந்த மேசத்துக்கு அதி சம்பந்தமான ஒரு கிரகமாகும். இந்த செவ்வாய் அதிபதிக்கு சம்பந்தமான ஒரு இடமாகும். சகோதரர்கள் நன்றாக நட் சப்போர்ட்டாக இருக்கணுமா அந்த செவ்வாய் பகவானை தூக்கி பார்க்கணும். சகோதரத்துக்கு அதிகாரம் பெற்றவர் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி பார்த்தோம் நண்பர்களே. புதன் பகவான் யாரு? புதன் பகவான் உங்களுக்கு வந்து இந்த நவ கிரகங்களில் புதன் பகவானோட வீடு கன்னி வீடும் இந்த மிதுன வீடாகும். இந்த நவகிரகங்களில் இந்த கன்னிக்கும் புதனுக்கும் மிதுனத்துக்கும் அதிபதி இந்த புதன் பகவான் கல்விக்கு அதிபதி, மூளைக்கு அதிபதி. இந்த சூரியனும் புதனும் சேரும்போது நல் ஒரு நுண்ணறிவும் பகுத்தறிவும் நிறைந்த ஒரு ஜாதகராக பார்க்க வேண்டும். இந்த புதன் ஆட்சியோ உச்சம் பெற்று இருக்கும்போது நீங்கள் நன்றாக நீங்கள் நல்லா அறிவால் நீங்கள் முன்னேறுவதை பார்க்க வேண்டும். உங்களை நீங்கள் கடினமான உழைக்கி உழைப்பாளி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்சம் பெற்று இவருக்கு நட்புகரமான சனி பகவானும் இந்த சுக்கராஜியும் டச்சில் இருந்து விட்டாலும் தீகர்களோட பார்வை இல்லாமல் இருந்து விட்டால் இவர்கள்லாம் மேதைகள், படிப்பில உச்சம் பெற்று மிகவும் ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேதையாக பார்க்கப்படுகிறது புதனின் ஆதிக்கம் பெற்ற நண்பர்களே. புதன் யார் என்றால் ஒரு இவரும் ஒரு பெண் கிரகமாக அலி கிரகமாக பார்க்கப்படுகிறது இந்த புதன் பகவான். இந்த சூரியன் ஒரு ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அதே மாதிரி குரு ஆஹ் சூ சந்திர பகவான் ஒரு பெண் கிரகமாக பார்க்கிறது, செவ்வாய் ஒரு ஆண் கிரகமாக பார்த்த பார்க்கப்படுகிறது, புதன் பகவான் ஒரு அலி கிரகமாக ஒரு பெண் கிரகமாக பார்க்கப்படுகிறது புதன் பகவான். புதன் பகவான். குரு பகவான் குரு பகவான் யார் என்று தெரியுமா? குரு பகவான் ஒரு ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறது. தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதி ஆவார் அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் யார்? அந்த நவகிரகங்களில் இந்த குரு பகவான் ஆதிக்கம் என்ன? இந்த செல்வம், ஒரு தனம், செல்வம், புகழ் அனைத்தும் கிடைக்க வேண்டும்னா, கௌரவமான வாழ வேண்டும்னா அந்த குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும்.
ஞானம், சிந்தனைக்கு அதிபதி அவர். ஞானத்தோட சிந்தனையாக நல்லா ஒரு அறிவு ஆற்றலோட பேச பேசக்கூடியவர் அவர். கவர்மெண்ட் உத்தியோகத்தை கண்டிப்பாக நிறைந்திருப்பார்கள். செல்வம் தனம் குறைவில்லாத வாழ்க்கை கொடுப்பவர் அந்த குரு பகவான். ஆகியால் அந்த குரு பகவான் நன்றாக அமைந்து விட்டு ராசி லக்கணமும் அவருக்கு சப் அவருக்கு சாதகமான நிலையிலிருந்து விட்டால் நீங்களாம் தொட்டதெல்லாம் தொடங்கும் காலம் ஒரு பொற்காலமான வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கையை பார்க்க முடியும் நண்பர்களே. சுக்கராச்சாரியார் சுக்கராச்சாரியார் இன்பம், கலை, திருமணம். ஒருவர் வந்து ஒரு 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 திரைப்படம் திரைப்படம் அந்த திரைப்படத்துக்கு ஒரு அந்த இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் அந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அவர். நடிகராக இருக்கட்டும், ஹீரோனியாக இருக்கட்டும், இல்லைனா அதில் சம்மந்தப்பட்ட அந்த காமெடி யாராக கூட இருக்கட்டும், அந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டில் நிறைந்தவர்களாம் அவர்களாம் கலை, இந்த டான்ஸ் மாஸ்டர்லாம் கலைக்கு அதிபதி. அந்த கலைக்கு அந்த அதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட ஒரு கிரகமாக இருந்தால் அந்த சுக்கராச்சாரியர் ஆவார். தாம்பத்திய உறவு நன்றாக இருக்க வேண்டும், அந்த சுக்கிரனை சுத்தி பார்க்க வேண்டும். திருமணத்துக்கு அப்புறம் அவருக்கு நன்றாக ஒரு இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டும்னா அந்த சுக்கராச்சாரியன் திரு சீர்தூக்கி பார்க்கணும். ஆடம்பர வாழ்க்கையை திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கொடுத்து ஆடம்பர வாழ்க்கை கொடுப்பவர். இந்த சுக்கராச்சாரியர் வந்து பிளாட்டினம், தங்கம், வள்ளி, வெள்ளி, வைரம், இதுக்கு இந்த சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு யோக ஒரு பொருளுக்கு அதிபதியான அந்த சுக்கராச்சாரியர் அவர். இவருடைய ஆதிக்கம் இருந்தால் இது அனைத்தும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய காலகட்டத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாங்கி உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை வழிநடத்த நீங்கள் வாழ்வதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும் நண்பர்களே. அந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள்லாம். சனி பகவான் யார் என்று பார்ப்போம். சனி பகவான் என்பது இந்த மகர ராசிக்கு இந்த கும்ப ராசிக்கும் அதிபதி. சனி பகவான் இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதியான சனி பகவான் ஒரு இவர் ஒரு ஜோதிடத்தில் இந்த சனி பகவானை பார்த்தா சிலர் பலர் வந்து அஞ்சுகிறார்கள். பலர் சனி பகவான் தெரியாதவர்கள் சிலர் குழம்பி போயிருக்கிறார் சனி பகவான் பார்த்தால். ஏனென்றால் அந்த சனி பகவான் ஏழரை நாடு சனி பகவான் தசை படும் தாக்கத்தை கொடுப்பார், படும் சோதனை கொடுப்பார், படும் தோல்வியை கொடுப்பார், பாதகத்தை அதிகமாக செய்வார்கள். யாருக்கென்றால் யார் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் உங்களுடைய கர்ம பலன், நீங்கள் அதிகமான கர்மம் அதிகமான தீமையை செய்தவர்களாம் கண்டிப்பாக அந்த ஏழரை நாடு சனி பகவான் தசையில் படும் படும் தோல்வி படும் மரணத்துக்கு சம்பந்த ஈக்குவலான ஒரு தீமையை நீங்கள் ச அனுபவிக்கிறது பா பார்க்க முடியும் நண்பர்களே. நன்மைங்கிறது உங்களுக்கு ஒரு டூ பர்சன்ட் இருந்தாலும் நைன்டி எயிட் பர்சன்ட் உங்களுக்கு தீமையாக நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உங்களுக்கு கொடுப்பவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் மோசமான கிரகம் அல்ல நண்பர். சனி பகவான் வந்து உங்களுடைய வாழ்க்கையை அந்த ஏழரை நாட்டு சனி பகவான் தசையில் நீங்கள் பட்ட நீங்கள் செஞ்ச பாவத்துக்கும் அதுக்கு ஒரு பரிகாரமும் உங்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் ம அவர் தசை முடிவு காலத்தில் உங்களை ஒரு நல்ல மனிதராக, உங்களுடைய ஒழுக்கம் நிறைந்தவர்களா, பொறுமை நிதான் நிதானம் என்பது எப்படி, நிதானத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், நிதானமாக எப்படி இருக்க வேண்டும், கடமை என்பது என்ன, அதை அனைத்தும் இந்த சனி பகவான் உங்களுக்கு வழிகாட்டி உங்களை வழிநடத்தி விட்டு உங்களுக்கு அதை புரிதலை உண்டாக்கி செல்வார் அந்த சனி பகவான். அதாவது ஏழரை நாடு சனி பகவான் தசை நடத்துவார். இந்த சனி பகவான் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான கிரகம் நண்பர்களே. சனி பகவான் அவ்வளவு மோசமான கிரகம் அல்ல. ஜோதிடத்தில் மிகவும் ஒரு அற்புதமான, கெடுக்கணும் என்றால் மிகப்பெரிய ஒரு கெடுபலனை கொடுப்பார். ஆனால் அவர் சாதனை மேல் சாதனை படைக்கணும் என தளபதியாக ஒரு தலைமை தாங்கும் பதவியில் இருக்கணும்னா நம் நீதிபதியெல்லாம் இருக்காருன்னா அந்த சனி பகவான் ஆதிக்க நிறத்தவர்கள் நீதிபதியாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு நீதிக்கு அரசன் அந்த சனி பகவான். நேர்மை நீதி விரும்புபவர் அவர். அந்த அளவுக்கு அந்த சனி பகவான் ஆதிக்க நிறத்தவர்களாக இருப்பார்கள். சனி பகவான் பார்த்தோம். ராகு பகவான் யார்? ஜாதகத்து இந்த நவ கிரகங்கள் இருக்கு இருக்கிறது நண்பர்களே. இந்த நவ கிரகங்களில் கட்டுப்படுத்துபவர் அந்த சூரிய பகவானே வழிநடத்துபவர். அந்த நவகிரகங்களும் அந்த சூரிய பகவானை கை கட்டுப்படுத்தும் திறனை கொண்டவர் அந்த ராகு பகவான் அவர் நண்பர்களே. இந்த நவ கிரகங்களை வழி கட்டுப்படுத்த நவ கிரகங்களை வழிநடத்தும் தகுதி பெற்றவர். ஏனென்றால் இந்த ராகு பகவான் மூளை மூளைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். ஏனென்றால் மூளைக்கு அதிபதி யாருன்னா அந்த புதன் பகவான், சிந்தனைக்கு அதிபதி யாருன்னா அந்த குரு பகவான், அந்த பகுத்தறிவு நுண்ணறிவுக்கு அதி அதிபதி யாருன்னா அந்த கேது பகவான். இந்த கேது பகவான் நுண்ணறிக்கு அதிபதி. நுண்ணறிவுனா ஒரு சயின்டிஸ்டான அந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களாம் இவரோட ஆதிக்க நிறந்தவர்களாக இருப்பாங்க. நுண்ணறிவு அந்த சயின்டிஸ்ட் நுண் யாரையும் யாராலையும் யோசிக்க முடியாதெல்லாம் யோசிக்க அவங்களால கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். அவங்களாம் கற்பனை திறன் தான் செய்து முடிக்கக்கூடிய செயலாற்றலும் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக இருப்பார்கள் அவர்களாம் அந்த கேதுவின் ஆதிக்க நிறந்தவர்கள். அந்த மூன்றுக்கும் மூன்றையும் இந்த கேது நுண்ணறிவும் சிந்தனையும் அந்த புதனின் மூ மூளைக்கு அதிபதி, அந்த புத்திக்கு அதிபதி அந்த புதனையும் அந்த புத்தியும் கட்டுப்படுத்தும் மூன்றையும் கட்டுப்படுத்தும் திறன் அந்த ராகு பகவானை ஆவார். ஏன்னா அந்த மூளையை கட்டுப்படுத்தும் திறன் ஆவார். மாயாவி ஆவார். திடீர் மாயத்தை உருவாக்கி உங்களை அவருடைய வலையில் சிக்கி வைத்து விடுவார். அவர் என்ன அந்த தசை அவருடைய பதினெட்டு வருட கால திசையிலும் அந்த ராகு பகவான் என்ன செய்வாரே அதுவே நீங்கள் அந்த அவர் என்ன முடிவெடுப்பார் அந்த அதன் படியே உங்களுடைய காலத்தை கழிப்பீர்கள். அவர் நன்மையா இருந்து விட்டால் மிகப்பெரிய உச்சத்தில் இருப்பீர்கள். வெளிநாட்டில் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். மிகப்பெரிய ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய உங்க வண்டி வாகனம் அனைத்தும் நிறந்து படம்பர வாழ்க்கை ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடிய பார்க்க முடியும். அதுவே அவர் தவறான இடத்தில் உங்களுக்கு பாவியாக பாவரோட சேர்ந்து தீயவரோட சேர்க்கப்பட்டு அவர் உட்காரும் இடமான அந்தந்த இடத்துல உட்காராமல் தீயவர்களில் உட்கார்ந்து விட்டால் மிகப்பெரிய சோதனைகளமானது. ராகுபகவான் மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த நான்கு இடத்தில் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுப்பார் அவர். அவர் மற்ற இடங்களில் இந்த குடும்பத்தில் இரண்டாம் இடத்தில் உட்கார்ந்த குடும்பத்தை சிதைத்து விடுவார். குடும்ப ஸ்தானத்தை குடும்பத்தை விரிசல், கஷ்டம், நிதி நெருக்கடி, குடும்பத்தில் தாய் தந்தை பிரிவினை, உங்களுடைய நீங்க பிரிந்து வெளியே செல்லக்கூடிய அனைத்தும் கொடுத்து துர்பாக்கியத்தை கொடுப்பவர் ஆவார் இந்த ராகு பகவான். நண்பர்களே, மிகவும் ஒரு முக்கியமான கிரகமாக பார்க்கப்படும் இந்த ராகு பகவான். கேது பகவான் யார் என்பார்? கேது பகவான் என்பவர் ஒரு ஒரு திடீர் ஒரு துர்பாக்கியத்தை கொடுப்பார். அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டார், துர்பாக்கியத்தை கொடுப்பார்னு. இவர் நன்றாக மூணு ஆறு பத்து பதினொன்று உட்காரும் போது இவர் என்ன செய்வார்னா நுண்ணறிவும் பகுத்தறிவும் அனை யாராலும் யோசிக்க முடியாததை இவர் செய்வார். யாராலும் கணிக்க முடியாததை இவர் செய்வார். அந்த யாராலும் செய்து வந்து அந்த இது எவ்வாறு எப்படி இது சாத்தியமானது அந்த அளவுக்கு நினைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுப்பவர், இந்த செய்யக்கூடிய ஆற்றலையும் கொடுப்பவர் இந்த கேது பகவான் நிறந்தவர் அவர்களே. இந்த இப்ப ஜோதிடம் என்பது கடல் போலது. கடல் கடல் எவ்வளவு கடலோட ஆயத்தை யாராலையும் கண்டுபிடிக்க இதுவரை முடியவில்லை. அந்த கடல் மா கடல் மாதிரியானது இந்த ஜோதிடம் சாஸ்திரம் என்பது. அந்த ஜோதிட சாஸ்திரம் இந்த கேதுவின் ஆதிக்கம் இருந்தவர்களே இந்த ஜோதிடத்தை பார்க்க முடியும். அந்த புதனும் ஆதிக்கம், அந்த குருவின், அந்த ராகுவின் இந்த நான்கு கிரகங்களை யாருக்கு ஆதரவு இருக்கே அவரே ஜோதிடர் ஆவார். அவரே இந்த ஜோதிடத்தின் தன்மையை உணர முடியும். இந்த ராகு இந்த கிரக அமைப்பை கண்டிப்பாக அவரால் உணர முடியும். இந்த கிரக அமைப்பு அவருடைய ராசி கட்டத்தில் எவ்வாறு அவருக்கு நடக்கும் பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் அவருடைய ஃபியூச்சரை கணிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அவர்களே அவர்களே இருப்பார்கள் நண்பர்களே. இதுவே இதுவே உண்மை, இதுவே சத்தியமாகும் நண்பர்களே. நவ கிரகங்களை பற்றி நம்ம அன் அழகாக பார்த்துள்ளோம். இதுவே உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசி கட்டத்தில் நவ அம்சத்தில் நவ கிரகங்கள் எவ்வாறு அமைந்துள்ளது, எந்தெந்த ராசிகள் எந்தெந்த கிரகங்களோட சேர்க்கப்பட்டுள்ளன, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு பாவர், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நட்பு கிரகம் என்று சீர்தூக்கி பார்க்கணும். பாவர்களோட சேர்க்கப்பட்டிருக்காளா, ராகு கேதோட பின்னப்பட்டிருக்காரா, உங்களுக்கு எந்தெந்த ஒன்றாம் இடத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்தான மதிப்பு ஒவ்வொரு மதிப்பு இருக்கிறது, ஒரு ஒவ்வொரு ஆதிக்கம் இருக்கிறது. ஒன்றாம் வீட்டுக்கும் இரண்டாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டுக்கும் நான்காம் வீட்டுக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் அந்த சிறப்பான ஒரு விஷயத்தை நாம் வெளியிடுவோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பு எவ்வாறு நாம் அந்த மதிப்புடைய கிரகங்கள் மற்ற அவருடைய நட்புகளோட சேர்க்கப்பட்டதா, அவருடைய நட்புகளோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காளா, அவர் நட்புகளோட வீட்டில் உட்காந்துருக்காளா என்பதை சீர்தூக்கி பார்க்கல. பாவரோட சேர்க்கப்பட்டிருக்காளா, பாவகர்களோட தன்மை இருக்கு, பாவரோட பாவரோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரா, தன்னுடைய தன்னுடைய வீட்டில் உட்கார்ந்து பாவர்களோட பின்னப்படுற ராகுவோட பின்னப்பட்டிருக்காரா, ஆட்சி பெற்று பலன் சரியாக அமையவில்லை, அப்பயும் நம்மளுக்கு கஷ்டம் கஷ்டம்னு வருதுன்னா அந்த இடத்துல ஒரு துக்கம் இருக்கிறது என்பது அதுதான் அந்த ஜோதிடர் ஒருவரே அதை ஆராய்ந்து உங்களை சொல்ல முடியும் நண்பர்களே. உங்களுக்கு புரியவில்லை என்றால் கண்டிப்பாக நம்ம உங்களுடைய ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நவ கிரகங்களில் அமைந்திருக்கும் உங்களுடைய ராசி கட்டத்தில் நம்ம கணித்து உங்களுக்கு எதிர்காலமும் ப்ரெசன்ட்டும் பாஸ்டும் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது நடந்து இருக்கும் இதற்கு முன்னாடி, ஆனால் இதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் என்பதை நாம் தெளிவாக உங்களுக்கு புரிய வை புரிய வைக்க முடியும் நண்பர்களே. புரியவில்லைன்னா நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க. நம்ம ஒரு புதிய சேனலை உற்பத்தி உருவாக்கியுள்ளோம் நண்பர்களே. இந்த சேனலை கண்டிப்பாக உங்கள் அனைவரும் பிடிக்க இருக்கும் பிடிக்கும் நண்பர்களே. பார்க்கும் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சே சேர்ந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து கொண்டே வாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃபுக்கு ஒரு எதிர்காலம் ஒரு வா ஒரு எடுத்துக்காட்டாக அந்த ஒவ்வொரு வீடியோவும் அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு புரிதல், ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தடுமாறிக்கொண்டே அந்த வாழ்க்கையை தடுமாற்றம் இல்லாமல் எப்படி அதை நாம் அந்த அந்த கிரகங்களில் நவ கிரகங்களிலிருந்து எவ்வாறு நம்ம தப்பித்து எப்படி அதை பாதுகாக்க வேண்டும் அனைத்தும் நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும். ஒவ்வொரு கிரகங்களின் தன்மை, தாக்கம், பாதகம், சாதகம் என்பது நம்ம ஒவ்வொரு வீடியோவில் வெளியிட்டு வருவோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வரலாம், கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி. அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன், நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நமக்கு ஆதரவை கொடுங்க நண்பர்களே. ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கான வீடியோ, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு வீடியோவாக அமையக்கூடிய நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் வெற்றிவேல் அஸ்ட்ராலஜி, நாம் நம் உங்களுடைய வாழ்க்கை திறனை எதிர்காலத்தை கணித்து உங்களுக்கு அழகாக ஒரு ஒரு புரிதலை உண்டாக்கி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை கண்டிப்பாக நம்மளால் எடுத்து ஒரு எடுத்துரைக்க முடியும். உங்களுக்கு புரியவில்லை என்றாலும் ஷேர் பண்ணுங்கள். Date of time, date date time வருடம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் நாம் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். நன்றி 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 நன்றி.